நவாஸ்கனி ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே உச்சப்பள்ளிக்கு வந்தான். நான் தான் எங்கள் சொந்த செலவழித்து இரநூறுவா துண்டு போர்த்தி போர்த்தி ஒரு ரெண்டு கோரிக்கை வச்சேன். உச்சிப்புளி பெரியாஸ்பத்திரி ஆக சொல்லி உச்சிப்புளி ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயினை எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நிற்க சொல்லி மனு கொடுத்தேன். போடுறேன்னு சொன்னால் போயிட்டு போயிட்டான். இதுவரையிலும் இல்லை, இந்த பக்கம் வரவே இல்லை. நல்லா நோட் பண்ணிக்கிறேங்க. இது உண்மையிலும் உண்மை. ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நான் மண்டா வரையிலும் போய் அவனுக்காண்டி தேர்தல் பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சு கொண்டு வந்தேன். ஒரு மாதிரியும் பண்ணலை. வர ரெண்டாவது முறையாக வந்தாருன்னா ஊர் குட்டேச்சராக போயிடும். அதனால் பொதுமக்கள் பார்த்து செய்யுங்க.
இந்த பகுதியிலே முப்பத்தாறு கிராமத்திற்கு மேலாக வரக்கூடிய இந்த உச்சிப்புளி வட்டாரத்தில் பெண்கள் வந்து செல்லக்கூடிய இடம், பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய இடம் ஒரு பொது கழிப்பிடம் இல்லை. அந்த பொது கழிப்பிடமோடு கொண்டு வராத நவாஸ்கனி அவர்கள்தான் இந்த பகுதியில் மீண்டும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. நான் பொதுமக்களாக ஒருவனாக சொல்கின்றேன், மீண்டும் இந்த பகுதியிலே ஐந்தாண்டு காலங்கள் நிறைவு பெற்று மறுபடியும் இதே பகுதியிலே செய்யாத ஒரு நவாஸ்கனியை நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றால் எப்படி மீண்டும் மக்களுக்காக குரல் கொடுப்பார்கள்?